வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பக்கத்தில். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு வந்து solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். borewell கிணறுகளுக்கு உங்கள் இடங்கள்லேயும் solar water pump அமைக்கணும்னா வீடியோவில் தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி தமிழ்நாடு முழுவதும் solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இன்ஸ்டாலேஷன் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பக்கத்தில் நம்ம அமைச்சு கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு அடி உயரத்துக்கு ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். நாங்கள் இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா மோனோபெர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து இருபது அடி உயரத்துக்கு இடிதாங்கி, எர்த்திங்கு, ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சரு, அது போக வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற மாதிரி சிஸ்டம். இதன் மூலியமாக நீங்கள் உங்கள் சோலார் மோட்டரை உங்கள் வீட்டில் இருந்து இல்லாட்டா எங்கே இருந்தாலும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிடலாம். ஸோ அது போக வந்து போரில் தண்ணி இல்லை, அதே மாதிரி பிரச்சனைகள் வர பட்சத்தில் மோட்ரு ப்ராப்ளம் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி இதில் வந்து ட்ரை ரன் ப்ரொடெக்ஷனும் கொடுத்துருக்குறோம். ஸோ மோட்ரு வந்து உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நாம் கொடுக்குற மோட்ரு கண்ட்ரோலருக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாரண்டி கொடுக்குற solar கம்பெனின்னு பார்த்திங்கன்னா அது கேடெக் solar. நாங்கள் வந்து ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சு டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு பைப்லேருந்து விழக்கூடிய தண்ணி அவங்க பதிச்சு வச்சுருக்கிற பைப்பு. ஸோ உங்கள் இடங்களில் solar water pump நல்ல முறையில் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தர எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக வந்து solar water pump அமைச்சு தருகிறோம். இது நாம் பயன்படுத்தியிருக்கிற டிரைவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம்எஸ் சிஸ்டமும் இன்பில்டாகவே இருக்கும். ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டமும் வந்துடும். மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும். மொபைல் ஆன் ஆஃப் வந்துடும். மோட்ரு ஃபுல்லாகவே பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு, அதுக்கு மூணு வருஷம் வாரண்டி வந்துடும். ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக ஜிஏ ஸ்ட்ரக்சர். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.